Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், நீங்கள் பிறந்த லக்கணத்திற்கும் நீங்கள் பிறந்த ராசிக்கும் உண்டான வாழ்நாள் பலாபலன்களை தொடர்ந்து பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மீன லக்னம் மீனராசி நேயர்களே, ஐயா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த இயற்கையோடு வாழ்கின்றான் என்றால் அது மனிதன். இந்த மீன ராசியும் மீன லக்னத்துக்காரத்தை குறிக்குது. என்னங்க இயற்கைன்னு சொல்கிறீங்க? இயற்கை வேறல்ல, இறைவன் வேறல்ல. இறைப்பற்றோடு வாழ்கின்றான் பனிரெண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாவகம். இறைவன் இருக்கின்ற இடமும் சரி பனிரெண்டு தான், முக்தி பெறக்கூடிய இடமும் பனிரெண்டு தான். ஒரு மனுஷன் முக்தி பெறானா அவனுடைய மைண்ட் செட்டு எங்கே போனால் பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய முடிவு காலம் தான். பன்னிரெண்டு முடிவு இல்லை. மனிதன் இயற்கையோடு தான் வாழறான். அடுத்தது ஆரம்பிக்கின்ற காலம் புதுசாக திருப்பி ஸ்டார்ட் பண்ணோன்னா ஒன்றாம் இடத்தை தான் ஸ்டார்ட் பண்ணணும். அவங்க ரெண்டாம் இடம் தான் அவருக்கு ஒன்றாம் இடமாக வருகிறது. அவங்களுக்கு ரெண்டாம் இடம் தான் வாழ்க்கையில் ஒன்றாம் இடமாக வருது. அதுதான் முதல்ல இயற்கையோடு சேர்ந்து வாழறான்னு அர்த்தம். இது ஒன்றே தெரிஞ்சுக்கலாமே. காலபுருஷ தத்துவத்தில் அவங்க முழுமையான பலாபலன்களை அனுபவிப்பார்கள். இதுங்க அதை கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி தான் ஒன்றாம் அதிபதியே வரார் காலத்தின் புருஷ தத்துவத்தில். அப்போது இயற்கைக்கு முதலாக ஆரம்பிக்கின்றனர். இயற்கை இவங்களுக்கு சமன்பாடாக இருக்கிறது. நம்ம இடத்துல வரும் இவங்களுக்கு வயது தொண்ணூறு வயது வரை ஆயுள் உண்டு. ஏன்னா முதல்ல சுபத்தை சொல்லணும், அதுக்கப்புறம் தான் பாபத்தை சொல்லணும். ஒரு மனுஷனுடைய தனித்தன்மை சொல்கிறேன்னா, நல்ல செலவாளி, நல்ல தைரியமான ஆள், நல்ல ஒரு திடவான், ஒரு பணவான் அப்படின்னு சொன்னால் அந்த மீன ராசி மீன லக்னக்காரங்களே குறிக்கும். அவங்கள இட்டுமாங்க, அவங்கள போய் கொடுத்து பாருங்கள். ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலும் செலவு பண்ணுவாங்க, பத்து ரூபா கொடுத்தாலும் செலவு பண்ணுவாங்க. இன்னும் மேற்கான முகவரி கொடுத்துனா செலவு பண்ணிட்டு தான் ஈஸியாக வருவாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் ஒரு சாதாரணம். கோடி ரூபாய் கொடுத்தா கூட செலவினம் என்பது சாதாரணமாக செலவு பண்ணிட்டு வருவாங்க. மிச்ச பேருக்கெல்லாம் கொடுத்து பாருங்கள், பத்து ரூபா செலவு பண்ணிட்டு மீதி ஒரு ரூபா அப்படியே வச்சுருப்பாங்க. கணக்குகளை எவ்வாறு கணக்கும் தன்மை இறைவன் அவங்களுக்கு கொடுத்துருக்கான். நல்ல என்ஜாய் பண்ணக்கூடிய வாழ்க்கை இறைவன் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க சாமி. அதான் இயற்கையோடு வாழக்கூடிய காலம் என்று சொன்னேன். ஐயா, சந்திரனும் செவ்வாய் பகவானும் இவர்களுக்கு யோகக்காரகன். என்ன சுவாமி, சந்திரன் யோகக்காரன், செவ்வாய் பகவான் யோகக்காரன். புதனும் சேர்ந்து காணப்பட்டால் அவரும் யோகாதிபதியாக மாறிவிடுவார். பாதகாதிபதியே ஒன்று ஐந்து ஒம்போதாம் இடத்தில் அமைக்கப்பட்டால் அவரே யோகக்காரனாக அமைவார். ஐயா, குரு பகவான் கூட இவங்களுக்கு யோகக்காரகன் தான். பத்துக்குடையவன் ஒன்றுக்கும் பத்துக்கும் உடையவன் சதா, அதாவது ஒன்று ஐந்து ஒம்போதாம் இடத்தில் குரு பகவான் வீட்டிருந்தால் இவருக்கு உச்ச நிலைமை என்று சொல்லக்கூடிய தலைமை பொறுப்புகள் கிடைக்கும். அதாவது எப்படி சொல்லுதுன்னா, ஒரு ஆபீஸு, ஒரு உயர்நிலை கல்வி என்று முதல்ல ஏன் சொல்லுங்க, ஏன்னா ஒன்று அஞ்சு ஒம்போதில் குரு பகவான் அமர்க்கம் பெறும்போது இவர்கள் உயர்ந்த நிலை கல்விக்கு முதல்ல போவாங்க.
ஐயா any other degree, any other post கண்டிப்பாக விரைவில் இளமையில் திருமணம் என்பது இவர்களுக்கு ஈஸியாக வரும் சாமி. இளமை பருவத்தில் திருமணம் சீக்கிரமாக அமையக்கூடிய யாரானா மிதுனர் மீன லக்னம் மீன ராசிக்காரர் தான். மெயினான மேட்ரு அந்த இளமை பருவத்தில் அவர்கள் என்னென்ன சேர்க்கணுமோ எல்லாத்தையும் சேர்த்து முடிச்சிருவாங்க. ஒரு மனுஷன் வாழ்வில் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கணுமோ அதுவும் இளமை பருவத்திலே சந்தித்து திருப்பியும் வந்து பழைய நிலைமையிலேருந்து புதிய நிலைமைக்கு வரக்கூடிய யாழ்றா மீன லக்னம் மீன ராசி தான். ஐயா இளமை பருவங்களில் நம்மளுக்கு படிப்புகள் நன்றாக அமையும், நல்லாக வேலை கிடைக்கும், தொழில்துறையில் அவங்கள மிஞ்சறதுக்கு ஆள் கிடையாது. தைரியம் என்றால் இவர்களை தான் குறிக்கும். நீங்கள் ஒரு பெரிய இடத்துல காட்டில் கூட விட்டுட்டு வாங்க மீனராசிக்காரர்கள், அங்கே ஒரு குடிசை போட்டு வாழ்வார்கள். பயந்தில் வரமாட்டாங்க சுவாமி. ஒரு காட்டில் கூட நீங்கள் விட்டுட்டு வரலாம், அந்த இடத்தில் குடிசை போட்டு வாழக்கூடிய தன்மை ஏற்படுத்தி கொள்வார்கள். தன்னை இயற்கை, அதான் இயற்கையோடு வாழக்கூடிய ஆள் யாரான்னு அதனால தான் இந்த வார்த்தையை சொன்னேன் நான் முதல்ல. அப்பொழுது நம்மளுக்கு தெரியும். அப்போ எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கும் திறமை இவருக்கு இயற்கை இயற்கை இயற்கையாகவே இறைவே கொடுத்துருக்காரு, இயற்கையாகவே கொடுத்துருக்காருங்க இறைவன். அது ஒன்றே போதுங்க. மனிதன் தனித்து வரக்கூடிய தன்மையும் இவங்ககிட்ட கொடுத்துக்கிறான். தனித்து வாழ்ந்தாலும் அந்த இடத்திற்கு ஏற்ற மாதிரி வாழக்கூடிய தன்மையும் கொடுத்து வச்சுக்கிறான். மனிதன் வீரத்தையும் கொடுத்து வச்சுருக்கான். இதை சொல்லணும், கல்வியா செல்வமா வீரமா, அந்த மூன்றையும் பெற்றால் அவர்களுக்கு இணைய யாருமே கிடையாது. மீனராசிக்காரங்க மொத்த பேருமே பார்த்தோன்னா இந்த ஆர்மி ஃபோர்ஸ்ன்னு சொல்கிறோம் பாரு, அந்த மாதிரி ஆர்மி ஃபோர்ஸில் மாதிரி தான் இருப்பாங்க. காரணம் ரெண்டாம் அதிபதி செவ்வாய்ங்க அவருக்கு. அவரே யோகக்காரகனாக உச்சம் பெற்று அவர்கள் ராசியில் காணப்பட்டுட்டார். குருவோடு சேர்ந்து காணப்பட்டான பல பல யோகங்கள் கொடுத்துக்கினே இருப்பாருங்க ஐயா. ஒவ்வொரு முறையும் உச்சம் பெறும்போதெல்லாம் சுகபோக வாழ்க்கையை கொடுப்பாருங்க அவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் ஒருவர் போதுங்க கொடுத்து உயர்த்துவதற்கு. அவரே ரெண்டாம் அதிபதியும் வராருங்க. தேவையே இல்லைங்க, எந்த ஒரு கஷ்டமும் தேவையில்லை. ஒரு மனுஷன் வாழ்வில் ஒன்பதாம் அதிபதியும் அவரே தான் வராரு. தூக்கி போட்டு போயினே இருப்பாங்க. பிரச்சனைகள் தரக்கூடிய விஷயங்கள் எதுவுமே கிடையவே கிடையாது. அவங்க வாழ்வில் எல்லாம் வெற்றியே. ஐயா சந்திரனும் யோகக்காரகன் ஐயா, மெயினாக அதை சொல்லணும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி அவரு தான். அஞ்சு கூட இவன் தொடர்ச்சியாக ஒரு மாதத்தில் டர்ன் அவுட் பாயிண்ட் வராங்கன்னா அப்போ அந்த யோகங்கள் தொடர்ச்சியாக கிடைக்குதுன்னு அர்த்தம். அப்போ இவர்கள் வாழ்வில் படிப்படியாக படிப்படியாக சிறு சேமிப்பு மூலயமா முன்னுக்கு வரலாம். எப்பனா ஒரு டைம் குருமகாதசை, குரு புத்தி, குரு குரு உச்சம் பெறும் காலங்களில், கோச்சார ரீதியாக வரக்கூடிய காலங்களில் இவர்கள் உயர்வினை தரக்கூடிய விஷயங்கள் இவர்கள் வாழ்வில் நடக்கும். அந்த பாக்கிய பார்வை நேரடியாக விழும் சாமி. ஒவ்வொரு நாளும் இவங்களுக்கு டர்ன் அவுட் பாயிண்ட் தான்.
ஐயா ஒவ்வொரு ஆண்டுமே இவங்களுக்கு டர்ன் அவுட் பாயிண்ட் தான். ஏழரை சனி காலங்களில் இவருக்கு ஜென்ம சனி என்று சொல்லக்கூடிய காலங்களில் திருமணம் நடைபெற்று ஏறும். கண்டிப்பாக நடைபெறும், திருமணம் நடைபெறுங்க. ஏங்க அதாங்க முக்கியம். எந்த காலத்தில் இவங்களுக்கு திருமணம் நடக்கணும் இதெல்லாம் ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கணும். ஏழரை சனி காலத்திலும் ஜென்ம சனி காலத்திலும் இவர்களுக்கு திருமணம் ஈடேறும். குழந்தை பேர்கள் நல்ல மக்கட்பேர்கள், அதில் எந்த விதமான குறைபாடும் கிடையாது. நல்ல மக்கட்பேறு இறைவனுக்கு உங்களுக்கு கொடுப்பார். நல்ல விதமான சிந்தனைகள், நல்ல விதமான நட்பு வட்டாரங்கள் இவங்ககிட்ட பெரிய ப்ளஸ்ஸே தாங்க. அப்படின்றதுக்குள்ளே ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் அவங்ககிட்ட ஜாயின் பண்ணிவிடுவாங்க. இந்த குரூப் எக்ஸாம் மாதிரி சொல்கிறோமில்ல, குரூப் எக்ஸாம் வாங்க, ஒரு எல்எம் பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க பாருங்கள். அவங்கள இந்த மீனம் ராசிக்காரங்க நீங்கள் அனுப்புங்க, அவ்வளோ அக்யூரேட்டாக டக்கு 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 டக்குன்னு நோட் பண்ணி வச்சுருவாங்க. அந்த one by one one by one one by one அந்த பின்னிங் இணைப்பு, அந்த பின்னிங் இணைப்பு வேறு யாருக்கும் கிடைக்காதுங்க. மீன ராசி மீன லக்னத்துக்காரங்க அவ்வளோ சிறப்புங்க. டக்கு டக்கு டக்குன்னு ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்கக்கூடிய காலம். எவ் வெளிவட்டாரத்தில் சென்றால் கூட அங்கே அப்படியே ஒரு நூறு பேர் இரநூறு பேர் பிடிச்சிருவாங்க. எல்லாருமே தெரியாத ஆளாக இருக்க மாட்டாங்க. இவர் அந்த அடையாளக்கூடிய தன்மையை வந்து கொடுத்துருவார் இந்த இறைவனே அவங்களுக்கு. மீன ராசி ஆகட்டும் மீன லக்னம் ஆகட்டும் எந்த நாளிலும் கீழே விழுந்ததா சரித்திரமே கிடையாது. கடுமையான சூழ்நிலை தள்ளா கூட அவங்க கீழே விழ மாட்டாங்க சாமி. அந்த இடத்துல கெட்டியமாக பிடிச்சிக்குவாங்க. அந்த இடத்துல கெட்டியமாக பிடிச்சிக்கணும். திருப்பும் அது வர்றதுக்கான முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்று திருப்பி மீண்டு வருவாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்பு அவங்களுக்கு கிடைக்கும் போதெல்லாம் நல்ல விதமான யோகங்கள் கிடைக்கும், நல்ல விதமான பாக்கியங்கள் கிடைக்கும். ஐயா உண்மைதான் சுவாமி. அதாவது இன்பமயத்தோடு வாழணும்னா அது மீன லக்னமாக இருக்கணும், மீன ராசியாக இருக்கணும். அதுதான் முக்கியம் சாமி. ஐயா சனி பகவான் சற்று சஞ்சலங்கள் சூரியனோடு செம்மந்தப்படும் பொழுதெல்லாம் நம்மளுக்கு சஞ்சலங்களும் வரும். தயவு செய்து நல்லதை மட்டும் சொல்லிட்டேன், கெட்டது சொல்லலைன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. கெடுதலான விஷயங்கள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய தன்மை கிடைக்கும். சனி சூரியன் சேர்க்கை செவ்வாய் சேர்க்கை பெறும் பொழுதெல்லாம் சற்று சஞ்சலங்கள் பெறும், மனம் அழுத்தம் ஏற்படும். இவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை மன அழுத்தம் என்று சொல்லக்கூடிய நோய் மட்டும்தான் சுவாமி வரும். வேறு யாரும் எதிரி இல்லை, இவங்களுக்கு இவங்களே தான் எதிரி. அதை இவங்க மாற்றிக்கினாங்கன்னா போதுமானது. அந்த ஈகோவை மட்டும் இவங்க கிட்ட இருந்து விலகிடுச்சுன்னா இவங்களுக்கு எந்த தொந்தரவுமே செய்யாது. இவங்க தான் வாழ்வில் முதல்ல வெற்றி பெறக்கூடிய ஆட்கள் யார் என்றால் மீனராசிக்காக இருந்தாங்க, முதல்ல வெற்றி பெறுவாங்க. அந்த ஈகோ இவங்ககிட்ட ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் இது மட்டும்தான். அதை எடுத்து விட்டால் அந்த லக்னாதிபதி ஆகட்டும் ராசி ஆகட்டும் அவங்க வாழ்வில் முதல்ல கிடைக்கிறதே வெற்றி தாங்க. வேறு எந்த தொந்தரவும் இவங்கள் வாழ்வில் ஏற்படும். ஐயா பெரிய பெரிய இயந்திரங்களை இயக்கக்கூடிய தன்மை, ஏன்னா முக்கியமான மேட்ரு இவங்களுக்கான தனித்துவத்தை முதல்ல சொல்லணும், கடைசியும் சொல்லணும். அந்த இயந்திரத்தை இயக்கக்கூடிய தன்மை, விலங்குகளை கட்டுப்படுத்தும் யோகம். ஆமாம் சுவாமி, பெரிய பெரிய காட்டு மிருகங்களை அடக்கும். சாதாரணமாக காட்டு மிருகங்களை இவங்களுக்கு கட்டுப்படும்.
இயற்கையாகவே இறைவன் கொடுத்துருக்க வரப்பிரசாதங்க. பாம்பு, இந்த சொன்ன பாம்பு பண்ணை, பெரிய பெரிய அந்த விஷத்தன்மை இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் போய் பாருங்கள், மீன ராசிக்காக தான் இருப்பாங்க. அந்த ஜந்துங்களே இவங்களை பார்த்தாவே அலறும். பெரிய பெரிய மிருகசாலை, அந்த இடத்துல போய் சாதாரணமாக கறி போட்டு அவங்களுக்கு உணவு உண்ணக்கூடிய இடத்த போய் சாதாரணமாக போடும். மிருகங்கள் பார்த்தா சாதாரணமாக நட்பு வட்டாரங்கள். அதை தான் சொன்னேன், இயற்கையோடு வாழக்கூடிய தன்மை உடையவர்கள் என்று தான் சொன்னேன். இவர்கள் வேறல்ல, இயற்கை வேறல்லன்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி இந்த பொசிஷன் வந்து அவங்களுக்கும் எண்ணங்கள் மாறிடும். நம்மக்கிட்ட பற்றற்றோ பற்று வாழ்ந்தோடு இருக்காங்களா, பற்றோடு இருக்குன்னு சொல்லிட்டு மிருகங்கள் கூட இவங்களை தீண்டாது. தான் இவங்கள் வாழ்வில் படிப்படியாக முன்னுக்கு கொண்டு வந்து ஒரு அறுபது நாற்பத்தைந்து வயதுக்கு அப்புறம் இவங்க லைஃப்பில் ஒரு மிடில், அதாவது பென்ஷன் வாங்கி கொண்டு சாப்பிட்றக்கூடிய காலங்கள்லாம் ஏற்படும் சாமி. நல்ல ஒரு சொத்து மதிப்பு, நல்ல ஒரு சொத்து செயல், நல்ல நட்பு வட்டாரங்கள் தேடிக்கொண்டு இவர்கள் வாழ்வில் வெற்றி பெற்று இவர் முருகப்பெருமானை வழிபட, திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட வழிபட இவர்கள் வாழ்வில் அனைத்தும் வெற்றி பெற்று மேலும் மேலும் நல்லதெல்லாம் நடக்கும். நன்றி, வணக்கம்.